ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற ஒரு திருவள்ளுவர் ஐயா சொன்ன ஒரு திருக்குறள் வந்து ஆரம்பித்து இந்த உரையை வந்து தொடங்குகிறேன். இங்கே பள்ளியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்றும் அவருக்கு உடந்தையாகவும் ஒருங்கிணைந்தாகவும் பள்ளியினுடைய மாணவ மாணவிகளை ஒழுக்கத்துடனும் அவருடைய கல்வி வளர்ச்சியுடனும் சிறப்பாக உறுதுணையாக பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்க சகோதர சகோதரிகளுக்கும் மாணவ மாணவி செல்வங்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நம்மளுடைய கர்ம வீரர், கல்வியின் தந்தை, தமிழ்நாட்டுடைய கல்வியின் தந்தை சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு கடைசி பெஞ்சு, முக்கியமாக கடைசி பெஞ்சு தான் கவனிக்கணும். இங்கெல்லாம் சிறப்பாக கவனிச்சுட்டு இருப்பாங்க. நானும் உங்களை மாதிரி இதே மாதிரி ஒரு பள்ளியில் உக்காந்தி கவனித்து இன்றைக்கி வந்து உதவி ஆய்வாளராக நான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா, நான் ஆரம்பிக்கும் போதே ஒரு திருக்குறளை வந்து ஆரம்பித்தேன். எதுக்குன்னா அந்த ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் இருந்தால் தான் நம்ம வந்து இந்த கல்வி அப்புறம் மேற்கொண்டு இந்த சமுதாயத்தில் வளர்ச்சி அடைய முடியும். அந்த ஒழுக்கம்லாம் கண்டிப்பாக வளர்ச்சி அடைய முடியாது. அதுக்கு தான் அந்த திருக்குறளை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லி நான் ஆரம்பித்தேன். நம்மளுக்கு முக்கியமாக வந்து கட்டாயம் வந்து இந்த ஒழுக்கம் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கணும். இந்த ஒழுக்கம் இருந்தால்தான் எப்படி சூரந்தா சித்திரம் வரைய முடியும் மாதிரி இந்த ஒழுக்கம் இருந்தால் நம்மளே வந்து அங்கே கவனிக்கக்கூடாது, உங்கள் ஆசிரியையே கவனிக்கக்கூடாது, எல்லாமே இங்கே தான் கவனிக்கணும். ஏன்னா எனக்கு வந்து வாய்ப்புகள் கம்மி. நான் இந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் வந்துட்டு இன்றைக்கி தான் முதல் முதல்ல இந்த ஸ்கூலில் எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா எனக்கும் அவங்க ஆசிரியர் தான். ஏன்னா இந்த டைமில் வந்து எல்லாமே பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் 504 மாணவ மாணவிகள் இருக்காங்க, 505ஆக நான் சேர்ந்துக்கிட்டேன். இங்கே உங்களை மாதிரி நானும் மாணவனாகவே உட்காந்துட்டேன். எனக்கு அவங்க பேசும்போது வந்து அன்றைக்கி நான் ஸ்கூலில் படிக்கும்போது என்னோடய தலைமை ஆசிரியர்களும் எனது ஆசிரியர்களும் எனக்கு பாடம் எடுக்கும்போது சில அறிவுரைலாம் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு வந்து எத்தனை வருஷம் தெரியுமாச்சு? எனக்கு 27 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. 27 வருஷம் முன்னாடி நானே 12th 97ல் அப்போ அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. சரியா? எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ சமுதாயங்கள் வந்து மக்கள் தொகை அதிகரிச்சிருச்சு, ரொம்ப எல்லாமே போட்டி போட்டு நம்ம வளர்ந்துட்டுருக்கோம். வளர்ந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு தேவை என்ன? கல்வி. கல்வி கண்டிப்பாக வந்து கட்டாயம். இப்போ அந்த காலத்திலலாம் வந்து சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி 1947 சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி வந்து படிக்கிறதுக்கே காசு கொடுத்து தான் படிக்கணும். படிக்கிறதுக்கு காசு கொடுத்து தான் படிக்கணும். இது மாதிரி வந்து நம்ம ஐயெல்லாம் பாடினார் எல்லாமே. அப்போல்லாம் வந்து கல்விக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தாரு. கல்வி படிக்கும்போது நம்ம காசு கொடுத்து படிக்கணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. சில இடத்துல கல்வி காசு கொடுத்து படிக்கிறாங்க, சில இடத்துல வந்து ஃப்ரீயாக கிடைக்குது, நம்மளுக்கு இலவசமாக கிடைக்குது. இந்த மாதிரி ஸ்கூலுக்கு நம்மளுக்கு இலவசமாக கிடைக்கும் போது நம்ம அது கரெக்டாக பயன்படுத்திக்கணும், நம்ம பயன்படுத்திக்கணும். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வயசு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. உங்களுக்கு அந்த மாதிரி வயசு விளையாட்டு புத்தியாகவே இருப்பீங்க. நீங்கள் விளையாட்டு புத்தியாக நீங்கள் இருப்பீங்க, ஜாலியாக விளையாடிக்குவீங்க, ஜாலியாக போவீங்க, வீட்டில் சாப்பிடுவீங்க, டிவி பார்ப்பீங்க, தூங்கிடுவீங்க. மறுபடியும் காலைல எழுந்திருப்பீங்க, ஸ்கூலில் வருவீங்க. ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ ஆசிரியர்கள் அதை கேட்போம். மறுபடியும் அது ரொட்டீனாக வந்து தினசரி நம்ம நடக்கிற வந்து திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை நடந்துருக்கோம். அப்புறம் சனி ஞாயிறு என்ன பண்ணுவோம், சில பேர் விளையாட போவாங்க, சில பேர் வந்து மாணவிகள் என்ன பண்ணுவோம், அம்மா உறுதுணையாக இல்லை அக்கா உறுதுணையாக ஏதாச்சும் வந்து ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருப்போம். இது வந்து தான் நம்ம ரொட்டீன் நடக்கும். ஆனால் நம்ம தெரிய வேண்டிய விஷயங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கல்வி நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம். அந்த கல்வி நம்மளுக்கு முக்கியத்துவம். அது எப்படி படிக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய உங்களுடைய கிளாஸ் டீச்சர் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. எனக்கு கிடைச்ச அட்வைஸு அதில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து அறிவுரை கூறுகிறேன். நம்ம கல்வி என்பது கஷ்டப்பட்டு நம்ம படிக்கக்கூடாது. எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணக்கூடாது, கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணக்கூடாது, கஷ்டப்பட்டு படிக்கக்கூடாது. அது ஈஸியாக எடுத்துக்கணும், எளிமையாக எடுத்துக்கணும். உங்களோட பாடல் புத்தகத்தில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. தமிழ் மொழி, ஆங்கில மொழி, கணிதம், அறிவியல், அப்புறம் இன்னொரு என்னது எங்கே சந்த கடைசி சவுண்டாக வர மாட்டேங்குது, சமூக அறிவியல். சமூக அறிவியலை வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதுதான் நாட்டோட நடைமுறைக்கெல்லாம் வந்து வருது. இப்போ நம்ம ஐயா வந்து கல்வி தந்தை காமராஜ் ஐயா வந்து பேசும்போது என்ன பண்ணுது, அந்த சமூக அறிவியல் தான் வந்து அவருக்கு கை தூக்கிடுச்சு. சமூக அறிவியல் எதுக்காக? சமுதாயத்தை வாழ்க்கையோட வழிமுறையெல்லாம் சொல்லிக் கொடுக்க எல்லாமே. சமுதாயத்தில் எப்படி ரோட்டில் நம்ம நடந்து போனோம், ஒரு போக்குவரத்தில் போகும்போது வந்து சாலை எப்படி கடக்கணும், சாலை எப்படி கடக்கணும், அந்த இடத்துல வந்து நம்ம எந்த சிக்னல் போட்டிருக்கான், எந்த சிக்னலுக்கு வந்து நம்ம நிற்கணும், எந்த சிக்னலுக்கு போகணும், எந்த சிக்னலை கவனிக்கணும்னு சொல்லிக்கிறது. அது இல்லாமல் வந்து நம்ம ஒரு மேடையில் ஒரு பேசும்போதும், அது இல்லாமல் ஒரு ரேஷன் கடையில் போய் ரேஷன் பொருள் வாங்கும் போதும், இல்லை ஒரு மளிகை கடையில் ஒரு பொருள் வாங்கும் போதோ, இல்லை ஒரு மருத்துவத்துறையில் போயிட்டு நம்ம செக் பண்ணும் போதோ, இல்லை பஸ்ஸில் ஏறி போகும்போது, இது இல்லாமல் என்ன சொல்லுது சமூகம் சொல்லுது? சமூக அறிவியல். அறிவியல் சயின்ஸுன்னு சொல்லுவாங்க எல்லாமே. சயின்ஸ்னால் எதுக்கு? சயின்ஸ்னால் என்னது? சயின்ஸில் எல்லாமே கலந்து வந்துருக்கும். சயின்ஸ்னால் என்னது? விஞ்ஞானமும் கலந்துருக்கும், அது எல்லாமே கெமிக்கல் சம்மந்தப்பட்டு கலந்துருக்கும், இந்த விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்கோம், விலங்குகள் பற்றி எல்லாம் சொல்லியிருக்கோம் எல்லாமே. சரிங்களா? அப்புறம் கணிதம். கணிதம் என்னது? இந்த கம்ப்யூட்ரு, இந்த கணக்கு வழக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் கணிதம் கொண்டு வந்துருக்குது. தமிழ் மொழி வந்து நம்மளைய பண்டைய கால என்னது? என்ன சொல்ல மாட்டீங்களே, எல்லாம் தூங்கிட்டே இருக்கீங்க போல. இது மொழி. இது நம்மளுக்கு வந்து அத்தியாவசியம், நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆங்கிலம் என்பது நம்ம ஸ்டேட் விட்டு வெளியே போணுச்சுன்னா, இல்லை வேறு இடத்துல ஏதோ எக்ஸாம் எழுதுனா அந்த மொழி நமக்கு தெரியும். இந்த மாதிரி நம்மளை வந்து பேசிக்காக நம்ம கொண்டு வந்துடணும். அந்த பேசிக்கை கொண்டு வந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். தினசரி நீங்கள் எந்திரிக்கும் போது தயவுசெய்து 7 மணிக்கு எந்திரிக்கக்கூடாது. காலையில் அதிகாலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிடணும். 5 மணிக்கு எந்திரிச்சு உங்கள் காலை கடன்லாம் முடிச்சுட்டு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்த புத்தகத்தை வந்து வாசிக்கணும். உங்களுக்கு புரியாத புத்தகத்தை என்ன பண்ணணும்? வாசிக்கணும். உங்கள் சப்ஜெக்டை வாசிக்கும் போது வந்து உங்களுக்கு புரியாது. வாசிக்கும் போது முதல் தடவை வாசிக்கும் போது புரியாது. முதல்ல வந்து முடிவு வரைக்குமே வாசிக்கணும். அந்த வாசிக்கும் போது வந்து ஸ்கூலில் கிளம்பி வர வரைக்குமே ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமோ அது செலவிட்டு நீங்கள் ஒரு 4 டைம் வாசிச்சின்னா அந்த பாடத்துடைய விவரங்களை வந்து ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸில் உட்காந்துட்டு இருக்கும்போது உங்கள் கிளாஸ் டீச்சர் சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இல்லைன்னா அன்றைக்கி என்ன பாடம் நடத்திட்டாங்கன்னா அடுத்த நாள் நைட்டோ இல்லை அடுத்த நாள் காலையில் உட்காந்து நீங்கள் வந்து விவரமாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணக்கூடாது, படிக்கணும். படிச்சுட்டு எழுதி பார்க்கணும். இந்த வழிமுறைகள் வந்து நீங்கள் பின்பற்றணும். நம்ம யாருமே வந்து பின்பற்றதில்லை. நம்ம போனால் விளையாட்டை பற்றி என்ன பண்ணுவோம், ஜாலியாக ஸ்கூலில் போவோம். போனோடனே என்ன பண்ணுவோம், சில பேர் சன் டிவி போடுவாங்க, நாடகம் போடுவாங்க, சில பேர் விளையாட போயிடுவாங்க. அப்படியே வந்தோடனே வெளியே தூங்கிடுவாங்க. நம்ம அது பண்ண முடியாது. இன்றிலேருந்து இன்னைக்கு ஜூலை 15லேருந்து நம்ம என்ன பண்ணோம், நல்லா படிக்கணும். அதே மாதிரி ஒழுக்கத்தோடு இருக்கணும். ஸ்கூலுக்கு வரும்போது கரெக்டாக டிசிப்ளினாக வரணும். எத்தனை மணிக்கு ஸ்கூல் மேடம்? 8:30க்கா? 9 மணிக்கு. 9 மணிக்குனா என்ன பண்ணோம், நம்ம எல்லாருமே வந்து 8:45க்கு வந்துடணும். 8:45க்கு நம்ம வந்துடணும். வரும்போது வந்து நம்ம உடைகள், நம்ம ஒரு சில பேருக்கு வந்து 2 ட்ரெஸ் இருக்கும், சில பேருக்கு 3 ட்ரெஸ் இருக்கும். இருந்தாலும் நம்ம சுத்தமாக துவைச்சி காய போட்டு கரெக்டாக அயன் பண்ணி கரெக்டாக கொண்டு வரணும். டெய்லி வந்து தினசரி குளிச்சிடணும், சரிங்களா? டெய்லி தினசரி குளிச்சிடணும். இங்கே பக்கத்து வீடெலாம் இருக்கும்போதெல்லாம் வந்து பக்கத்தில் அண்ணாக்கள்லாம் இருப்பாங்க. சில பேர்லாம் வந்து வேலையை முடிச்சுட்டு வருவாங்க, சில பேர் படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு தவறான எண்ணத்தோடலாம் இருப்பாங்க. அவங்களோடலாம் நம்ம சேரக்கூடாது. நம்ம டிசிப்ளினாக இருக்கணும். நம்ம கரெக்டாக நம்ம வரணும், படிக்கணும், நம்மளுக்கு வந்து ஒழுக்கத்தோடு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்தோடனே வெளியெல்லாம் ஊரெலாம் சுற்றக்கூடாது. யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா அங்கே படத்துக்கு போகலாம், இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயும் போகக்கூடாது. நம்ம 10வது படிக்கிற வரைக்குமே உங்கள் கல்வி வந்து நல்லா சிறப்பாக வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து எதிர்காலத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல இந்த மாதிரி ஒரு முதலமைச்சராக வரலாம், இல்லைனா என்ன மாதிரி ஒரு உதவி ஆய்வாளராக வரலாம், இல்லைனா இந்த மாதிரி ஆசிரியராக வரலாம், இல்லைனா ஒரு மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியர் யார்? கலெக்டர் சார். இல்லைனா மருத்துவர். மருத்துவர் யார்? டாக்டர். சரியா? இந்த மாதிரி வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பெல்லாம் யார்கிட்ட இருக்குது? என்கிட்ட இருக்குதா? இல்லை ஆசிரியர்கிட்ட இருக்குது? யார்கிட்ட இருக்குது? உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட இருக்குன்னா என்ன வேணும்? படிக்கணும். படிக்கணும் என்ன வேணும்? ஒழுக்கம் வேணும். அறிவு. அறிவு அறிவு வந்து நம்மளுக்கு மனிதர்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான் 6வது அறிவு. ஆனால் விலங்குகளுக்கு எத்தனை அறிவு இருக்குது? 5 அறிவு. ஒரு அறிவு இது என்னது?
ஓரறிவு, ஓரறிவு என்னது? அங்கே ஒரு தம்பி கரெக்டாக சொல்கிறார் எல்லாமே. ஓரறிவு மரம். ஆறு அறிவே பிரிச்சிருக்காங்க. ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவு. ஆறாவது அறிவெல்லாம் யார்? நம்மளாம் உட்காந்துட்ருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம அந்த ஆறாவது அறிவு வந்து செம்மையாக செயல்படுத்தணும். சரிங்களா? பண்ணுவோமா? Right, okay. நான் பேசினா ஒரு 3 மணி நேரம் பேசுவேன். நான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டுருப்பேன். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கலாம். நம்ம இடையில நான் வந்து அடிக்கடி வந்து நான் உங்களை கண்டிப்பாக கலந்துரையாடுகிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த பாப்பாவுக்கு 2 பேரும் அழகாக அற்புதமாக பேசுனாங்க. நான் இன்னும் எதிர்பார்க்குறேன் 502 பேருமே பேசணும் ஸ்பீச்சில். நான் அடுத்த மாதம் வந்து கண்டிப்பாக நான் வரேன் மேடம். வரும்போது ஏதோ ஒரு மாணவனையோ இல்லை ஏதோ ஒரு மாணவியோ நானே பேரை விட்டு சொல்லிடுவேன். அவங்க வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டேஜில் வந்து பேசணும். பேசலாமா? எந்த டாபிக் வேணாலும் பேசலாம். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறன் இருக்குது. இப்போ 504 பேருமே ஸ்போர்ட்ஸில் சில பேர் வந்து நல்லா கபடியில் சூப்பராக விளாடுவாங்க, 100 மீட்டர் நல்லா ஓடுவாங்க, ஈட்டி நல்லா எறிவாங்க. சில பேர் வந்து கட்டுரையில் வந்து நல்லா எழுதுவாங்க, ஓவியம் போட்டு நல்லா வரைவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறன் இருக்குது. எல்லாருமே திறனை வளர்த்திக்கணும். திறனெல்லாம் வளர்த்திக்கிறது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் இருக்குது. எல்லாமே ஒழுக்கத்தோடு இருக்கலாமா? ரைட்டு. காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க? ரைட்டு. தினசரியும் உங்கள் பாட புத்தகத்தை படிக்கணும். எப்படி படிக்கணும்? வாசித்து படிக்கணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்கணும். நீங்களே இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்கணும். இன்ட்ரெஸ்டாக எடுத்து படித்தாதான் நல்ல பெரிய ஆளாக வர முடியும். வரலாமா? Right, okay. நான் உங்களை நம்புகிறேன். கண்டிப்பாக அடுத்த மாதம் வந்து கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். எல்லாமே தயாராகிடும். அடுத்த மாதம் தயாராகிடும். நான் உங்கள் புத்தகத்துலேருந்தே ஒரு கேள்வி கேட்பேன். உங்கள் புத்தகத்தை கொடுத்துருக்க புத்தகத்துலேருந்தே நான் கண்டிப்பாக கேள்வி கேட்பேன், பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம ஆசிரியர்களுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க எதாவது சொல்கிறாங்கன்னா அவங்க நல்லது தான் சொல்லுவாங்க. சில பேர் திட்டுவாங்க ஆசிரியர்கள், சில பேர் அடிப்பாங்க. அடிக்கிறது எதுக்காக அடிக்கிறாங்கன்னா நம்ம நல்லா இருக்கிறதுக்காக, நீங்கள் நல்லா வளர்றதுக்காக. அதுக்காக தான் சில பேர் வந்து ஆசிரியர் திட்டுவாங்க, அடிப்பாங்க. அது நம்ம என்ன பண்ணோம்? தவறாக எடுத்துக்கூடாது. கரெக்டாக? தவறாக.